வேலைக்கு போயிட்டு வரந்தானே ஒன்றும் தெரியல. வீட்டுக்கு வந்தவொடனே அம்மாவை தான் தேடுது. ஊரில் அம்மா தம்பி எல்லாரும் என்ன செய்தாவளோ. ம் நினச்சாலும் போக முடியாது. இந்த பிள்ளை எப்படி மூணு உட்காந்துருக்கு கேட்போம். ஏ பிள்ளை வாங்கம்மா. நீ வீட்டில் இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சா அதான் வந்து பார்த்துட்டு போகணும்னு வந்தேன். சும்மாவே வீட்டுக்குள்ளே இருக்க எரிச்சலா தானே வருது. நாலு மக்க மனுஷரை பார்த்து பேசினா தானே நமக்கும் லேசா இருக்கும். வாங்கம்மா இருங்க, சேர் எடுத்துட்டு வரேன். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், சும்மா நான் இங்கே இருக்கேன். அம்மா சேர் எடுத்துட்டு வரேன் இருங்க. இல்லம்மா வெயிலுக்கு குளிர்ந்தால இருக்கும். நான் உள்ள வரையில உம்முன்னு உட்காந்துருந்த மாதிரி தெரிஞ்சிச்சு. எதுவும் பிரச்சனையா? பிரச்சனை எல்லாம் ஒன்றும் இல்லம்மா. அப்ப என் பிள்ளை கவலைப்படுற மாதிரி இருந்தேன். இல்லம்மா வீட்டுல அம்மா தம்பி எல்லாரையும் தேடிச்சு அதான் அப்படி இருந்தேன். நினைச்சாலும் போய் பார்த்துட்டு வர தூரமா அதைத்தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஏன் பிள்ளை ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வர வேண்டியதானே? நீ வந்து ஒரு மாசம் ஆகுதுலா. எப்படிம்மா சென்னையில இருந்து எங்க கிராமத்துக்கு போகிறதுக்கே நேரம் ஆகும். பஸ்ல போனாலுமே குறைஞ்சது ஆயிரம் ரூபாய் வேணும். ட்ரெயின்ல போக வேண்டியதானே? ட்ரெயின்ல எல்லாம் முன்ன பின்ன ஒத்தையில போய் பழக்கம் இல்லம்மா. அதுவும் இல்லாம கையில காசும் இல்ல. ஒரு மாசம் சம்பளம் வாங்கி அப்படியே அனுப்பிட்டேன் வீட்டுக்கு. ஆமா மாச சம்பளம் என்னன்னு காணும். இப்போ ஒரு குழு வருதுமா, அதுல வேணா சேருதியா? ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும். நீ கை செலவுக்கு வச்சுக்கலாம். பிறகு சம்பளம் வரையில மாசம் மாசம் கட்டினா போதும். இல்லம்மா அதுலலாம் எனக்கு விருப்பம் இல்ல. இருக்கதை வச்சே நான் பாத்துக்கிறதேன். இல்ல பிள்ளை எல்லாரும் இப்ப குழுவு தான் எடுக்காவ. ஆத்திர அவசரத்துக்கு உதவுது பத்தியா? இருபத்தையாயிரம் கூட ஒரு குழு இருக்கு. இன்னைக்கு எழுதி கொடுத்தா ஒரு நாலு நாளுக்குள்ள வந்துரும். இல்லம்மா வேண்டாம். என்ன பிள்ளை நீ இந்த வயசுல துணிமணி எல்லாம் நகை நட்டெல்லாம் போட்டு ஆசை பார்க்க வேண்டாம். அது இல்லாம ஊருக்கு வேற போகலான்னு கவலைப்படுத. அப்படியே ட்ரெயினுக்கு டிக்கெட் நான் புக் பண்ணி வேணா தாரேன். நாலு நாள் கழிச்சு பணம் வந்தோடனே வேணா எடுத்துட்டு போயிட்டு வா. அப்படியே அம்மா தம்பிக்கெல்லாம் பொருள் வாங்கிட்டு போவில்ல, அவையெல்லாம் ஒரு சந்தோஷப்படுவாவ. இல்லம்மா நான் யோசிச்சுட்டு சொல்லுதேன். யோசி பிள்ளை, நாளைக்கு தான் எல்லாரும் சேருதாவ. ஆதார் கார்டு எல்லாம் வச்சிருக்கலாம்? ஆ ஆதார் கார்டு இருக்கு. சரி நாளைக்கு ஒரு சத்தம் கூட நானே வந்துடுதேன். நீ அங்க கூட வர வேண்டாம். சரிம்மா வேணும்னா சொல்லுதேன். சரிம்மா. பிறகு என்ன சாப்பாடு செஞ்ச? இன்னைக்கு அங்கேயே கேண்டீன்ல சாப்பாடு தந்தாங்க, அங்கேயே சாப்பிட்டு வந்துட்டேம்மா. சரி குழம்பு இருந்தா மட்டும் வாங்கிட்டு போலான்னு பார்த்தேன். அர்ச்சனா ஆர்த்தி இப்பதான் வரியா? ஆமா அர்ச்சனா, கடைக்கு கொஞ்சம் போக வேண்டியது இருந்துச்சா அதையெல்லாம் போய் முடிச்சிட்டு வாரேன். சரி ஆர்த்தி. ஆர்த்தி கண்ணு. ஆ வாங்கம்மா. என்ன இன்னைக்கு குழுவா? ஆமா அந்த பிள்ளைகிட்ட சும்மா பேசிக்கிட்டு இருப்போமேன்னு வந்தேன். அப்படியே ஊருக்கு போக துட்டு இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சா அதான் ஒண்ணு வேணா எடையமா குழுவுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். கை செலவுக்கு ஆகும்ல. உனக்கு எது தேவைப்படுதாமா? இல்லக்கா எனக்கு இப்ப வேண்டாம். சரிம்மா வேணும்னா நாளைக்கு நீ கூப்பிடு. வாரேனா ஆர்த்தி? ஆ சரிங்கம்மா. என்ன குழு சீட்டு எதுவும் எடுக்க போறியோ? இல்ல எனக்கு அதெல்லாம் என்னன்னே தெரியாது. அவையெல்லாம் வந்து கேட்டாவ நான் பாக்கேன்னு சொல்லி அனுப்பிட்டேன். ஆ கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இரு. இந்த ஹாஸ்டல்ல இருக்க எல்லாரையும் குழு எடுக்க வச்சுட்டாவ. அது கதை ஆகணும்னா வரும் பேசும் போயிரும். ஏன் அப்படி சொல்லுத? நல்ல குணமா தான் இருக்காவ, நல்லா சிரிச்சிரிச்சு பேசுதாவ. உனக்கு இந்த சிட்டியை பத்தி இன்னும் தெரியல அர்ச்சனா, போக போக நீயே புரிஞ்சுக்கிருவ. தூக்கம் நல்லா வருது அர்ச்சனா, நான் போய் தூங்குதேன். சரி ஆர்த்தி, நானும் தூங்க வேண்டியதான், அவ்வளோதான். தர்ஷன் வேலைக்கு போயிட்டு வந்துட்டியாப்பா?
ஆமாம்மா, நான் அப்பளே வந்துட்டேன். நீங்க எங்க போனீங்க இவ்வளோ நேரம்?
நான் பக்கத்து வீட்டில் புதுசாக பிள்ளைகள் வந்திருக்கா, அதை போய் பார்க்க போனேன்.
புதுசா பிள்ளைங்களா? அவங்களையும் குழு எடுக்க சொல்லி பாடாப்படுத்தாதீங்கம்மா.
என்ன மக்களே செய்ய, நீயும் படிச்சுக்கிட்டே பார்ட் டைம்ல வேலை பார்க்க உனக்கு ஒரு உதவியா இருக்கட்டும் தானே அம்மா அந்த குழு குழுலாம் நடத்திக்கிட்டு இருக்கேன்.
நான் தான் படிச்சு முடிக்க போறேன்லாமா, வேலைக்கு போயிருவேன்.
நீங்க இந்த குழு சீட்டுன்னு எல்லாருக்கும் எடுத்து கொடுத்துட்டு அவங்க கட்டாட்ட எதுவும் ப்ராப்ளம் வந்துட போதுமா, கொஞ்சம் கவனமா இருங்க.
அதை பத்திலாம் நீ கவலைப்படாத தர்ஷா. நீ உன் படிப்பையும் வேலையும் மட்டும் பார்ப்பா. இதெல்லாம் அம்மா பாத்துக்குதேன்.
என்னமோம்மா, நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருங்க. என்ன லலிதா, சாப்பாடுலாம் நல்லா இருந்துச்சா?
மைனி வீட்டு சாப்பாடை குறை சொல்ல முடியுமானே?
சாப்பாடுலாம் அருமையா இருந்துச்சு மாமா.
என்னல பொன்னி ஒன்றும் சொல்ல மாட்டேக்க. இந்த பொன்னி எப்போ உங்க சாப்பாட்டுக்கு அடிமை தானே, உங்க சாப்பாட்டை தோக்கடிக்க முடியுமா?
ஏய் சஞ்சனா, உனக்கு வயிறு பசிக்கும்ல, எல்லாருக்கும் பரிமாறிட்டுல உட்காந்து சாப்பிடு.
ஹம், எப்படி எப்படியோ கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டு கடைசியில் இப்படி முடிஞ்சிட்டு. எங்கெங்கேயோ இருந்து பொண்ணை தேடி கொண்டு வந்தான் என் மருமவன். கடைசி நேரத்தில் அவ இப்படி செஞ்சிட்டான்னு இவளை கெட்டியிருக்கு. அவ இப்படியே வாடி போடும். ஆமா லலிதா, அந்த பிள்ளைக்கு வாய்ப்பு வசதி எல்லாம் இருக்கா எப்படி? நம்ம அந்தஸ்துக்கு சரிதானா?
விருந்துக்கு கூப்பிட்ட இடத்துல யாத்த இப்படிலாம் பேசுதிய?
ஏப்பா நான் என்னத்தை பேசிப்புட்டேன்? வாய்ப்பு வசதி இருக்கான்னு தானே கேட்டேன், துள்ளிக்கிட்டு வார மருமவனே. அதெல்லாம் இருக்கு மைனி, நம்ம அந்தஸ்துல உள்ள பிள்ளைதான்.
ஏம்மா உன் பேர் என்ன?
சஞ்சனாப்பா.
சரி சரி, படிச்சிருக்கியா?
ஆமா, நிறைய படிச்சிருக்கானே.
வேலைக்கு கிளைக்கு போறியா?
ஆமாண்ணே, வேலைக்கு விடணும்.
அம்மா முதல்ல அவ சாப்பிடட்டுமா?
சரிண்ணே வாங்க, வெளியே உட்காந்து பேசுவோம்.
மீனாட்சி போமா, அந்த புள்ள சாப்பிடட்டு.
ஆ ஆ சாப்பிட்டுட்டு அடுப்பு கட்டில எல்லாம் இருக்கு, எடுத்து கொண்டாந்து வச்சு சாப்பிடு.
நீ உட்காரு, நான் சாப்பாடு எடுத்து கொண்டாந்து வைக்கேன்.
இல்லை, நானே எடுத்துக்கிட்டேன்.
உட்காருமா.
மிஸ் யூமா. கல்யாண வாழ்க்கை இப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாதுமா. உங்களை கடன் இல்லாமல் நிம்மதியாக வச்சிருக்கிறதுக்காக தான் நான் இந்த கல்யாணத்துக்கே ஒத்துக்கிட்டேன். ஆனால் உங்களுக்காக நான் பொறுத்துக்கிறேம்மா.